அனைவருக்கும் என் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த தமிழ் புத்தாண்டில் நீங்களும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரும் சகல சுகங்களும் வளங்களும் பெற்று பல்லாண்டு வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். 2017ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, சித்திரை மாதம் 1ஆம் தேதி விசாக நட்சத்திரத்தில் இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. ஹேவிளம்பி அப்படிங்கிற அந்த தமிழ் புத்தாண்டு பிறக்குது. இந்த தமிழ் புத்தாண்டில் வந்து பார்த்திங்கன்னா குரு பயிற்சி, சனி பகவான் தனுசு ராசியில் சஞ்சாரம் பண்ணுறது, ராகு கேது பயிற்சி அப்படிங்கிற இந்த வருட கிரகங்களுடைய பயிற்சியும் நடக்குது. இந்த முக்கியமான மாற்றங்கள் சிலருக்கு வாழ்க்கையில் வந்து மிகவும் எதிர்பாராத திருப்பு முனைகளையும் வளர்ச்சியையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சிலருக்கு அவங்க பிறந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களோட சேர்க்கையின்படி எதிர்பாராத இழப்புகளையும் சந்திக்க வேண்டியது இருக்கலாம். ஒரு ராசியிலேருந்து மற்ற ராசிக்கு போகக்கூடிய டைம் அந்த காலகட்டத்தில் இந்த புத்தாண்டில் வீட்லேயும் சரி மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய இந்த புத்தாண்டு உங்களோட ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத வந்து இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா இது வரைக்கும் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னுடைய தினசரி பலன்கள் வீடியோ வந்துட்டுருக்கு. தினசரி நீங்கள் தவிர்க்க வேண்டியது ஒரு பிளான் பண்ணி என்ன செய்யலாம் அப்படிங்கிறதுக்குரிய வீடியோக்கள் வந்துட்டுருக்கனால நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணிட்டீங்கன்னா தினசரி உங்களோட அந்த பலன்கள் பார்த்துக்கலாம். விருச்சிகம் ஏப்ரல் மாதத்தில் வந்து உங்களுடைய ராசி அதிபதி 7ஆம் இடத்தில் அமர்வதும் குருவோட பார்வை கிடைக்கிறதும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கூடுதல் பலத்தை கொடுக்கும். எடுத்த செயல்களை காரியங்களை முனைப்போடு வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய மாதமாக அமையும். சமூகத்தில் உங்களுடைய மதிப்பு உயரும். செல்லும் இடங்களில் மரியாதையும் பாராட்டுகளும் கிடைக்கும். பெரியவர்களின் உதவி கிடைக்கும். தனி மனித ஒழுக்கத்தை கடைபிடிப்பீர்கள். தவறான பழக்க வழக்கங்களை கைவிடக்கூடிய மாதமாக அமையும். அவ்வாறு பழக்க வழக்கங்கள் உடைய நண்பர்களை விட்டு பிரியக்கூடிய மாதம் இந்த மாதம். நல்ல நண்பர்களின் தொடர்பை அதிகப்படுத்துவீர்கள். அதிகாரம் படைத்த பதவியில் உள்ளவர்களின் நட்பு கிடைக்கும். விளையாட்டில் ஈடுபாட்டை வளர்த்து கொள்வீர்கள். உங்கள் உடல் நலத்தில் அதிக அக்கறை காட்டுவீர்கள். பரிசுகளையும் பாராட்டுகளையும் விளையாட்டில் உள்ளவர்கள் வெற்றி பெறுவார்கள். வெற்றி பெற்று குடும்பத்திற்கு நல்ல பெயர்களை வாங்கி தருவார்கள். நண்பர்களுடைய உதவியும் திருமண பந்தம் மூலம் வாழ்க்கை துணை அமையும் மாதமாக அமையும். இந்த புத்தாண்டு துவக்கமே மகிழ்ச்சியை தருவதாகவும் குடும்பத்தினர் சந்தோஷமடையும் வகையில் சுப நிகழ்ச்சிகளும் இல்லத்தில் நடைபெறும்.
மே மாதம் உங்கள் ராசிக்கு 7, 12க்கு அதிபதி சுக்கிரன் 5ஆம் இடத்தில் உச்சம் பெறுவதும், குரு பார்வையுடன் ராசி அதிபதி செவ்வாய் 7ஆம் இடத்திலும் 10ஆம் இடத்து அதிபதி சூரியனுடன் சேர்க்கை பெற்று பலமாக இருப்பதும் இந்த மாதத்தில் நல்ல பலன்களை அள்ளி வழங்கும் என்பதில் சந்தேகமில்லை. மனைவியின் தேவைகளை கேட்டறிந்து பூர்த்தி செய்யக்கூடிய மாதமாகவும், புதிய வாகனம் வாங்குவது, வாகனம் ஓட்டி பழகுவது, ஓட்டுநர் உரிமம் பெறுவது, மனைவிக்கு வாகனம் ஓட்டுவதற்கு சொல்லிக் கொடுப்பது, மனைவியை ஆபரணங்கள் ஆடைகள் வாங்கி கொடுப்பது என சந்தோஷப்படுத்தக்கூடிய மாதமாக அமையும். உங்கள் மனைவி மக்களுடன் வெளிநாட்டு பிரயாணம் சென்று வருவதற்கும் உகந்த மாதம் இது. குழந்தைகளை வெளிநாட்டுக்கு அனுப்பி படிக்க வைக்க முயற்சி செய்வீர்கள். பிள்ளைகளின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவீர்கள். உங்கள் குழந்தைகளுக்கான ஆடம்பர பொருட்கள் வாங்கி கொடுத்து மகிழ்வீர்கள் என குடும்பத்தினருடைய தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்யக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். இந்த மாதத்தில் வரக்கூடிய 6ஆம் இடத்தில் உள்ள சூரியன் தொழில் சம்பந்தமாக அரசு அதிகாரிகளை நாட வேண்டியது வரும். அவர்களுடைய ஒத்துழைப்பு தேவைப்படும். தொழிலுக்காக கடன் வாங்குவது அல்லது கடன் வாங்கி தொழில் தரும் சூழ்நிலை உருவாகலாம். பண விஷயமாக நெருக்கடிகள் ஏற்படாத வண்ணம் இருப்பதற்கு முன்கூட்டியே திட்டமிட்டு கொள்ளுங்கள். வெள்ளிக்கிழமை தோறும் அம்மன் கோயில் சென்று வழிபட்டு வருவது சிறப்பை தரும். ஜூன் மாதம் உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் 8ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். சில தடைகள் ஏற்படுவதை இந்த மாதம் குறிக்கிறது. நீங்கள் உங்கள் உடன்பிறப்பிற்காகவோ மகனுக்காகவோ தேவையற்ற செலவு செய்யப் போகிறீர்கள் என்பதை காட்டுகிறது. அவசரத்தில் மேற்கொள்ளும் செயல்கள் உங்களுக்கு இழப்பையும் பொருள் நஷ்டத்தையும் தரலாம். இந்த மாதத்தில் விவேகத்துடன் செயல்படுவது நல்லது. புதிய வெளியிட தொடர்புகளால் பிரச்சனை வரலாம் அல்லது தொழில் மூலம் நஷ்டம் ஏற்படலாம். வங்கியில் உள்ள பணம் சேமிப்பு குறையும். தேவைகள் அதிகமாகிக் கொண்டே இருக்கும். பிள்ளைகளின் வீண் பிடிவாதத்தால் சில பொருட்களை வாங்க நேருவதும், சில நாட்கள் பொருள் தொலைந்து விடுவதும் என்று உங்களுடைய கையிருப்பு கரையக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். உங்களது மனது வருத்தப்படும்படி உங்களுடைய நண்பர்களின் பேச்சு அமையும். சிலர் உங்களுக்கு பின்னால் உங்களுடைய மதிப்பை குறைக்கும்படி பேசுவார்கள். சிலர் தொழில் பார்ட்னருடன் இந்த மாதத்தில் சிறு சிறு மன வருத்தம் ஏற்படலாம். வேலைக்காக சிலர் பணம் கொடுத்தீர்கள் எனில் திரும்ப வராது, வேலையும் கிடைக்காது. அதாவது ஏமாந்து போவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. பண இழப்பு ஏற்படுத்தக்கூடிய மாதம் இது. பொருளாதாரத்தில் சிக்கல் ஏற்படும். எனவே கவனம் செலுத்தக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. ஜூலை மாதம் உங்களுடைய ராசி அதிபதி 9ஆம் இடத்தில் தன்னுடைய நீச வீட்டில் சஞ்சரிக்கிறார். 10ஆம் இடத்து சூரியனும் 9ஆம் இடத்தில் சஞ்சரிப்பது, 7இல் சுக்கிரன் ஆட்சி பெறுவதும் நல்ல பலன்களை தரும் என்பதில் சந்தேகமில்லை. சிலர் வெளிநாட்டிலிருந்து திரும்பி ஊருக்கு வருவதும், சிலர் பிறந்த ஊருக்கு செல்லவும் நேரிடும்.
வேலைகள் முடிந்து வெளிநாட்டில் இருப்பவர்கள் தங்களுடைய ஒப்பந்தம் முடிந்து திரும்புவீர்கள். இந்த மாதத்தில் குலதெய்வ வழிபாடு, குலதெய்வ கோயில் பராமரிப்பிற்கு நன்கொடை ஒழிப்பது என உங்கள் பூர்வீக ஊர் சென்று உறவினர்களை சந்தித்து மகிழ்ச்சியை தரக்கூடிய மாதமாக அமையும். சில உறவினர்களுக்கு உதவி செய்யக்கூடிய சூழ்நிலை உருவாகும். தந்தை வழி உறவினர்கள், தாய் வழி சொந்தங்கள் என குடும்பத்தில் அனைவரும் சந்தித்து மகிழ்வீர்கள். வெளிநாட்டில் இருக்கும் நண்பர் மூலம் பரிசு பொருட்கள் கிடைக்கலாம். வெளிநாட்டிற்கு செல்ல முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல உகந்த மாதமாக இந்த மாதம் அமையும். தொழிலில் ஏற்றுமதி இறக்குமதி தொழில் புரிபவர்களுக்கு லாபம் அதிகம் கிடைக்கும். தொலைதூர ஆன்மீக பிரயாணங்கள் குடும்பத்தினருடன் சென்று வருவீர்கள். பெரியவர்களின் சந்திப்பும் ஆன்மீக யாத்திரை மூலம் மன நிம்மதியை அடையக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். ஆகஸ்ட் இந்த மாதத்தில் உள்ள கிரக நிலைகள் உங்களுக்கு சுப விரய செலவுகளை ஏற்படுத்தும். குருவின் பார்வை 7ஆம் இடத்தில் பதிவது சுப செலவுகள் நடக்கப் போவதை காட்டும். பெண்கள் வழி செலவு, குடும்பத்தினருக்கு செலவு செய்ய வேண்டியதை 8ஆம் இட சுக்கிரன் உங்களுக்கு பலப்படுத்தி விசேஷ நிகழ்ச்சிகளை வீட்டில் நடத்தி வைப்பார். அதிக பண தேவையும் அதிக செலவும் ஏற்படும். ஆபரணங்கள் வாங்கி கொடுக்க வேண்டியதும் வீடு வாகனம் அமையக்கூடியதும் இந்த மாதத்தில் வரன் அமையாதவர்களுக்கு வரன் அமைவதும் திருமண நிகழ்ச்சி போன்ற சுப செலவுகள் அனைத்தும் ஏற்படும். அதிக பணம் செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலை உருவாகும். ஒரு சிலருக்கு சொந்த தொழில் புரிவதற்கான புதிய முதலீடு திட்டமிடுவீர்கள். அதற்காக பணம் அதிகம் தேவைப்படலாம். வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு புதிய வேலை கிடைக்கும். இடமாற்றத்தை எதிர்பார்ப்பவர்களுக்கு இடமாற்றத்திற்கான தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். வீண் விரயங்கள் ஏற்படாமல் தவிர்ப்பதற்காக இந்த மாதத்தை திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். ஆடம்பர செலவு, ஆடம்பர பொருட்கள் சேர்க்கை என கவனமுடன் செலவிட்டால் உங்கள் சேமிப்பு அதிக தேவையற்ற செலவுகளை தவிர்க்கலாம். செப்டம்பர் மாதம் இந்த மாதத்தில் உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் 10ஆம் வீட்டில் அமர்ந்து தன் பார்வையால் ராசியையும் சுகஸ்தானத்தையும் பூர்வீக புண்ணியஸ்தானத்தையும் பார்ப்பதன் மூலம் நல்ல பலன்களை இந்த மாதம் செவ்வாய் தரப்போகிறார். பழைய வீட்டில் இருந்து வந்த நீங்கள் அதை இடித்து வேலை பார்த்து சொகுசு வீடாக மாற்றுவதும் இல்லை உங்கள் வசதிக்காக வீட்டை வசதிப்படுத்திக் கொள்வதும் அமையும். சிலர் பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனங்களை மாற்றம் செய்வீர்கள். தாயாரின் உடல்நிலையில் இதுவரை இருந்த பிரச்சனைகள் நீங்கும். பணவரவு திருப்திகரமாக அனுகூலமாக இருந்தாலும் செலவுகளும் ஆடம்பர செலவுகளும் அதிகம் ஏற்படும். 12இல் உள்ள குரு பகவான் விரயங்களை ஏற்படுத்துவார். விரயங்கள் சுப விரயமாகவே அமையும். தங்க நகைகள் நீங்கள் வாங்கும் காலத்தில் அதிக விலையில் இருப்பதும் வாங்கிய பின் குறைவதும் என சுப விரயம் செய்ய நேரிடும். பிள்ளைகளுக்காக அவர்களின் விருப்பத்திற்காக செலவுகள் அதிகமாகும். சிலர் குழந்தை பேருக்காக மருத்துவ செலவை அதிகம் செய்ய வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். எதிர்பார்த்த விலை கிடைக்காமல் இடங்களை விற்க முடியாமல் போகலாம். சிறிது காலம் விற்க வேண்டிய இடங்களை தள்ளி போடுவது, விற்பனை செய்யாமல் இருப்பது நல்லது.
இந்த மாதத்தில் கடன் வாங்கி செலவு செய்ய நேரிடும். இந்த மாதத்தில் அம்மன் கோவிலில் தீபம் ஏற்றி வருவது முன்னேற்றத்தை கொடுக்கும். அக்டோபர் இந்த மாதத்தில் உங்களோட ராசி அதிபதி 11ல் இருக்கிறாரு. புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம் வேற பெறுறாங்க. ஸோ இந்த தொழிலில் ஏற்பட்டிருந்த தடைகள் விலகும். இதுவரையில் பிரச்சனைகள் முடிவுக்கு வராமல் இருந்தது இப்போ முடிவுக்கு வரும். தொழில் போட்டி உங்களுக்கு கொடுத்தவங்க விலகுவார்கள். பண வரவில் இருந்த முடக்கம் விலகும். தொழில் வளர்ச்சியை நோக்கி செல்லும். முன்னேற்றம் மகிழ்ச்சியை கொடுக்கும். வேலை பார்க்கும் இடத்தில் இதுவரையில் மறைமுகமாக தொல்லை கொடுத்த நபர்கள் விலகி செல்வார்கள். சிலர் இடமாற்றத்தை எதிர்பார்த்து அந்த இடமாற்றம் கிடைப்பதன் மூலமாக நிம்மதி அடைவீர்கள். இதுவரையில் தாயின் உடல்நிலையில் பிரச்சனையை தந்து வந்த கேது பெயர்ச்சி மூலம் தாயாரின் உடல்நிலை முன்னேற்றம் ஏற்படும். மருத்துவ செலவு கட்டுப்படும். உங்களுடைய உடல்நிலையில் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். மேலும் உறவினர்கள் வழியில் சிறிய மன வருத்தங்கள் ஏற்படலாம். கவனமுடன் பேசுவது இந்த மாதத்தில் நன்மையை தரும். நண்பர்கள் மூலம் வாய்ப்புகள் உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி கூடும். நவம்பர் மாதம் இந்த ராசி உங்களுடைய ராசிக்கு செவ்வாய் 11ஆம் இடத்துல புதனும் பரிவர்த்தனை யோகம் பெறுகிறது. இதன் மூலம் நண்பர்களோட உதவியும் லாபமும் கிடைக்கும். உங்களோட ராசிக்கு 10ஆம் இடத்த அதிபதி சூரியன் இந்த மாதத்தில் அமர்ந்து உங்களை தேடி தொழில் வாய்ப்புகள் வருவதும், உங்களுக்கு வேலைக்கான விண்ணப்பித்தவர்களுக்கு வேலை கிடைப்பதும் உங்களுக்கு சாதகமான பலன்களை தரும். உறவினர் ஒருவரின் இழப்பு உங்களுடைய மனதை வாட்டலாம். சனி பகவான் உங்களுடைய ராசி விட்டு விலகி 2ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்வது இதுவரையில் சனி பகவானால் தொழிலில் வீட்டில் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் மாறும். சனியின் மாற்றம் தொழில் முன்னேற்றங்களை செய்வதும் தொழிலில் முன்னேற்றத்தை நோக்கி செல்வதையும் குறிக்கும். பல இடங்களை புதுப்பித்தலும் சிலர் இடங்களை விற்று தொழிலுக்கு முதலீடு செய்யவும் நேரும். வாகனத்தில் செல்லும் பொழுது கவனம் தேவைப்படும் மாதம் இந்த மாதம். சகோதரர்களுக்கு மருத்துவ செலவு ஏற்படலாம். பைரவ வழிபாடு உங்களுடைய குடும்பத்தினர் அனைவருக்கும் மகிழ்ச்சியை கொடுக்கும். டிசம்பர் இந்த மாதத்தில் வீடு கட்டுவதற்கான இடம் வாங்குவதும், குரு பார்வை 4ஆம் இடத்தில் பதிவது இதுவரைக்கும் வீடு இல்லாமல் இருந்தவங்களுக்கு இந்த ஆண்டில் எப்படியாவது வீடு வாங்கிடலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையும் அதை நோக்கி இந்த மாதத்தை பயணிப்பீர்கள். வீடு வாங்குவீர்கள். நீண்ட நாள் கனவாய் நனவாக்குவீர்கள். கேட்ட இடத்தில் கடன் கிடைப்பதும் கடன் வாங்கி வீடு வாங்குவதும் நடக்கும். உங்களுக்கு வங்கி கடன் விரைவில் கிடைக்கும். நண்பர்களின் உதவி, ஆடம்பர பொருட்களை வாங்குவது, பிள்ளைகளை வேலைக்கு முயற்சி செய்வது என புதிய திட்டங்கள் முயற்சிகள் வெற்றியை கிடைக்கும் மாதமாக இந்த மாதம் அமையும். ஏற்கனவே வேலை பார்ப்பவர்கள் இடமாற்றம் அல்லது ஊதிய உயர்வு அவர்களுக்கு கிடைக்கும். சிலர் வேலையை விட்டுவிட்டு வேறு நிறுவனங்களுக்கு மாற வேண்டிய சூழ்நிலை உருவாகும். மாற்றம் நிம்மதியை தரும். புதிய தொழில் அமைவதும் முதலீட்டிற்கு கடன் வாங்குவதும் நண்பர்கள் உதவியை நாடுவதும் இந்த மாதத்தில் சிறப்பான பலன்களையே கொடுக்கும். ஜான்வரி சிலருக்கு உறவினர் வீட்டில் வரன் அமையும். உறவினர்கள் வரன் அமைவதும் திருமண நாளை முடிவு செய்வதும் சுப செலவுகள் ஏற்படக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். வரன் அமைந்த சந்தோஷம் குடும்பத்தினரிடம் தெரியும். உறவினரிடம் இருந்த பகை மாறும். சிலருக்கு வெளிநாட்டில் வேலை பார்க்கும் வரன் அமையும். உறவினரிடம் இருந்த பகை மாறி தொழில் நஷ்டத்தால் பிரிந்தவர்கள் ஒன்று கூடுவர். பார்ட்னர்கள் தவறை நினைத்து வருந்துவர். பழையபடி நட்பு தொடரும். நல்ல மனமாற்றங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். உறவினர்கள் அல்லது தாய்மாமா வழியில் யாருக்கேனும் நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படலாம். சிலர் ஒற்றை தலைவலி பிரச்சனையால் அதிகம் பாதிக்கப்படலாம். குரு உங்கள் ராசிக்கு 12இல் அமர்ந்து 4, 6, 8ஆம் இடங்களை பார்வை பண்ணுவது நல்ல பலன்களையும் மன நிம்மதிகளையும் கொடுக்கும். செலவுகள் கட்டுப்படும். கடன் நெருக்கடி தராமல் இருப்பதும் இழப்புகள் நஷ்டங்கள் ஏற்படாமல் கட்டுக்குள் இருப்பதும் குரு பார்வை பலனே. செவ்வாய்க்கிழமைகளில் முருகன் கோயில் வழிபாடு சென்று வருவது மிகவும் நல்ல பலன்களை கொடுக்கும். பிப்ரவரி மாதம் உங்களுடைய குடும்பத்தினரின் தேவைகளை குறிப்பறிந்து பூர்த்தி செய்வீர்கள். தேவைகளை பூர்த்தி செய்ய பண தேவைகள் அதிகமாகும். சிலர் நகைகளை அடகு வைத்து சமாளிப்பீர்கள். சிலர் நிரந்தர வருமானத்தை திட்டமிட்டு வீடு வாடகைக்கு விட்டு அதன் மூலம் வருமானம் பெற முயற்சி செய்வீர்கள். சிலருக்கு வாகனங்களில் முதலீடு செய்து அதன் மூலம் வருமானம் பெறுவீர்கள். சிலர் வீட்டிலேயே சிறிய முதலீட்டில் தொழில் ஆரம்பிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். கடன்களை வாங்கி முதலீடு செய்து உங்கள் வருமானத்தை பெருக்க முயற்சி எடுக்கும் மாதம் இந்த மாதம். அதன் மூலம் வருமானம் பெருகும். மொத்தத்தில் இந்த மாதத்தில் வீடு அல்லது வாகனம் மூலம் நிரந்தர வருமானம் பெற திட்டமிட்டு அதற்கான செயலில் இறங்குவீர்கள். நண்பர்களின் உதவியும் உறவினர் உதவியும் கிடைக்கும். உடல் நிலையில் அக்கறை தேவைப்படும் மாதம் இது. மனைவியின் கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகள் மேலோங்கும். மார்ச் மாதம் இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் தன் பகை கிரகமான சனியுடன் செவ்வாய் சேர்வது வீண் வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டிய மாதம் இது. நீங்கள் பேசிய பேச்சுக்கள் உங்களுடைய வார்த்தைகளினால் பிரச்சனை அதிகம் வரக்கூடிய சூழ்நிலை உருவாகும். கோபத்தில் ஏதாவது பேசினீர் அதுவே பெரிய பிரச்சனையாக குடும்பத்தில் அதிகப்படுத்திவிடும் பிரச்சனையை. கவனமுடன் பேசுவதும் பொறுமையாகவும் இருப்பது இந்த மாதத்தில் மிகவும் சிறப்பு. தனவரவு குறையும். தொழிலில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். தொழிலாளர்கள் பிரச்சனையை தருவார்கள். வேலை பார்க்கும் இடத்தில் சக ஊழியர்களால் சிறு பிரச்சனைகள் உருவாகும். பிள்ளைகளின் கல்வி ஏதாவது ஒரு காரணத்தால் தடை ஏற்படலாம். இல்லை பள்ளிக்கூடம் செல்ல இயலாத சூழ்நிலையில் உடல்நலம் பாதிப்பு ஏற்படலாம். இந்த மாதத்தில் பிள்ளைகளின் உடல்நலத்தில் அக்கறை தேவை. முன்னேற்றம் ஏற்பட, அதாவது நல்ல முன்னேற்றமும் குழந்தைகளின் படிப்பில் தடை ஏற்படாமல் இருக்கிறதுக்கு வெள்ளிக்கிழமையில் தோறும் அம்மன் கோயிலில் 2 தீபம் ஏற்றி வழிபட்டு வாருங்கள். மிகவும் சிறப்பான பலன்கள் நடக்கும்.